கடைக்கு யார் வந்தாலுமே ஏமாத்துறாங்க, யார் நம்புறதுன்னே தெரியல.
அண்ணி
ஆ, இவ எப்ப வந்தா? வாமா.
அண்ணி நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
நான் பண்றது சரியில்லையா? ஆமா, என்ன திடீர்னு ஊருக்கு?
பின்ன எங்க அண்ணன் கடை வச்சு கொடுத்தா வரவங்க போறவங்க கிட்ட ஏமாந்து நிற்பியா?
ஆ, நான் ஏமாறது இவளுக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
காலையில எங்க அண்ணன் போன் பண்ணி எப்படி தெரியுமா இருந்துச்சு?
ஆ, போன் பண்ணி அழுதாரா? எதுக்கு?
உன்னை கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு எங்க அண்ணன் ரோட்ல குல்லா போட்டுதான் போன நவரு நானே வியாபாரத்தை பாத்துக்கிறேன். எங்க அண்ணன் சொத்தெல்லாம் காலி பண்றதுக்கு வந்து வாங்க. எப்படி ஏதாவது ஒரு பொருள் ஒரு இடத்துல ஒழுங்கா இருக்குதா பாருங்க. பத்து நாள் இந்த கடை எங்க விட்டு நான் பாத்துக்கிறேன். போய் ஒரு மூலையில உட்காருங்க, வாய் திறக்காம.
என்ன அது?
அந்த வாய் மூட உட்கார சொல்ல, கம்முனு உட்காரு.
நம்மள வேற வாய் திறக்க வேணாம்னு சொல்லிட்டா அப்ப திறமையாதான் வியாபாரம் பண்ண போலக்குது. சரி பாக்கலாம்.
வேற யாரோ இருக்காங்க.
அம்மா வாங்க வாங்க, என்னம்மா வேணும்? அண்ணி என்ன ஓ உங்க அமைதியா வாய் மூட தான் உட்கார சொன்ன. கஸ்டமர் போற இருக்க சத்தமே போடுறது, அமைதியா இருக்கணும்.
இவங்கதான் உங்க அண்ணியம்மா?
ஆமாமா, உங்களுக்கு என்னம்மா வேணும்?
ஏமா, நீ எப்படி மகாலட்சுமி மாதிரி இருக்கிற. உன் அன்னிக்காரி உன்னை பத்தி எவ்வளவு சொல்லிச்சு தெரியுமா?
என்ன பத்தியா? அப்படி என்ன சொன்னாங்க?
அம்மா, நீங்க ரொம்ப கொடுமை பத்துனீங்களாமே கல்யாணம் ஆன புதுசுல. அவங்கள ரொம்ப டார்ச்சர் பண்ணீங்களா? வர பொருள் எல்லாத்தையும் நீங்க வரதட்சணை எடுத்துட்டு போயிட்டீங்களா? அவங்க பொருள் எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்க சொன்னாங்கம்மா.
ம்
அது மட்டுமா, அவங்க வீட்டுல இருக்கிற மளிகை சாமான் எல்லாம் தூக்கின்னு போயிட்டியாமே.
அண்ணி இப்படிதான் வரவங்க போறவங்க கிட்ட எல்லாத்தையும் என்ன பத்தி சொல்லி வச்சிருக்கீங்களா? அக்கா உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ எடுத்துக்கோங்க அக்கா.
இந்த அழகான சிரிப்பு தாமா எனக்கு பிடிச்சிருக்கே. நான் எனக்கு எந்த பொருள் வேணுமோ நான் எடுத்துக்கிறேம்மா.
சரிம்மா.
அத்தை எடுங்க அத்தை, நம்மளுக்கு தேவையான பொருள் எல்லாம்.
சரிப்பா.
சரி எடுத்துக்கோங்கக்கா. வாய மூடுங்க, பின்ன போன்றீங்க. இந்த மாதிரி நல்ல உங்களுக்கு ஃப்ரீயா கூட கொடுக்கலாம் தெரியுமா?
அத்தை
அமைதியா இருங்க.
அம்மா, இந்த பில்லு போடுமா.
அத்தை, அவங்கள காசு குத்துலாம் அசிங்கப்படுத்த கூடாது அத்தை. அவங்க இதுக்கெல்லாம் காசு வாங்க மாட்டாங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க.
அப்படியா சொல்ற?
ஆமாங்க அத்தை.
நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருப்பீங்க, நீங்க எடுத்துட்டு போங்கக்கா.
ஏமா, உன் நல்ல மனுஷுக்கு ஓஹோன்னு வருவோமா.
ஆமாங்க, கடையில இனிமே நீங்களே இருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆமாமா.
வாமா போலாம்.
பாத்தீங்களா நீ என்ன பத்தி எவ்வளவு புகழ்ந்து பேசுறாங்கன்னு?
பாத்தீங்களா அத்தை, அது முட்டாலாம், இது அடி முட்டாளா இருக்குது. வாங்க, நம்மளுக்கு லாபம்.
என்னத்துக்கு ஓன்னு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க.
அடி பாவி, அவங்க தான் ஏமாத்துறவங்களே.
என்ன நீ சொல்ற?
பின்ன நான் தான் ஊ ஊன்னு சொல்லிட்டேன்ல.
வாய் தந்து சொல்ல வேண்டியதானே. ஊ ஊன்னா எப்படி தெரியும்?
நீ தானே வாய் திறக்கூடாதுன்னு சொன்ன.
ஸ்ரீ ஆதித்யா பட்டாசு கடை.
இவங்க கடையில தான் ஆர்டர் பண்ணது இவ்வளவு பட்டாசியும்.
கடை சிவகாசியில இருக்குது, எப்படி பட்டாசு வந்துச்சு அதானே கேக்குறேன்.
ஏய், அவங்க போன் நம்பர் வெப்சைட் எங்குது, இங்க இருந்தே ஆர்டர் பண்ணலாம்.
என்னப்பா சொல்ற? இதெல்லாம் இங்கிருந்தே ஆர்டர் பண்ணதா?
ஆமாண்ணா, அவங்க வெப்சைட்ல போய் நம்ம புடிச்ச பட்டாசு இங்க இருந்தே ஆர்டர் பண்ணிக்கலாம்.
சீனே, மலையாளமா சொல்றியா பொய் சொல்றியா?
உண்மையா தான் நான் சொல்றேன். ஆஃபர் எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி ரெண்டு பர்சன்ட்.
இதுக்கு மேல ஆஃபரா? என்னப்பா ஆஃபரு?
நாலாயிரம் ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்குறவங்களுக்கு இந்த இருபத்தஞ்சு ஷார்ட் ஃப்ரீ. ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்குறவங்களுக்கு இந்த முப்பது ஷார்ட் ஃப்ரீ. எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல பட்டாசு வாங்குறவங்களுக்கு இந்த அறுபது ஷார்ட் ஃப்ரீ. இன்னும் முடியல, பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு இந்த நூத்தி இருபது ஷார்ட் ஃப்ரீ.
இன்னும் ஏன் வெயிட் பண்றீங்க? உடனே போய் ஸ்ரீ ஆதித்யா பட்டாசு கடையில உங்களுக்கு பிடிச்ச பட்டாசு ஆர்டர் பண்ணுங்க.
அந்த பட்டாசு கடை பேரு இன்னொரு வாட்டி சொல்லுப்பா.
ஸ்ரீ ஆதித்யா பட்டாசு கடை.
ஹாப்பி இந்த தீபாவளிக்கு ஹாப்பி.
ஸ்ரீ ஆதித்யா பட்டாசு கடையில பட்டாசு வாங்குங்க. இந்த தீபாவளி ஹாப்பியா கொண்டாடுங்க.
ஹாப்பி தீபாவளி.